Hi students, so ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலான ஒரு குட் நியூஸு. தமிழ்நாட்டில் தொடர்ந்து மூணு நாளைக்கு வந்து விடுமுறை கொடுக்க போகிறாங்க. ஸோ அது வந்து என்னென்னைக்கு எந்த கொடுக்க போகிறாங்க, எல்லா பேத்துக்கும் வந்து விடுமுறை கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணிட்டு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோமா. வீடியோ பார்க்குறவங்க என்ன கூடயும் லைக் பண்ணாமல் அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம வந்து பண்ணியிருக்கோமா. ஸோ எல்லா பேரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். மறக்காம இப்போவே வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். தமிழ்நாட்டில் ரீசெண்டாக வந்து இந்த விடுமுறை கொடுக்குறது வந்து பார்க்க முடியல. முக்கியமாக சென்னையிலலாம் கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில கனமழை பெய்யறனால கூடியும் தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுப்பாங்க, முக்கியமாக சென்னை மாவட்டத்துக்குலாம் விடுமுறை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருந்திருப்பீங்க. ஆனால் வந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாவட்டத்துக்கும் பள்ளிகளுக்கு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா விடுமுறை கொடுக்கறத பார்க்க பார்க்கவே வந்து முடியல. இந்த நிலைமையில செப்டம்பர் முதல் வாரத்தில் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு வந்து விடுமுறை கொடுக்க போகிறாங்கம்மா. ஸோ ஓகேவா, எனக்கு எனக்கு அப்படின்னா செப்டம்பர் அஞ்சு, ஆறு, ஏழு இங்கே தொடர்ந்து இந்த மூணு நாளைக்கு வந்து தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை கொடுக்க போகிறாங்க. இது வந்து கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் லீவ் தாம்மா. ஸோ அஞ்சாம் தேதி வந்து வெள்ளிக்கிழமை, அது வந்து என்ன நாள் அப்படின்னா மிலாடி நபி தான். ஸோ அது வந்து பொதுவாக வந்து கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்னே சொல்லலாம். அதாவது பொது விடுமுறையாக வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தேதினே சொல்லலாம். அதனால தொடர்ந்து அஞ்சு, ஆறு, ஏழு இந்த மூணு நாட்கள் வந்து தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிகளுக்கும் அண்ட் கல்லூரிகளுக்கும் வந்து விடுமுறை வந்து அளிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம்.
ஸோ என்னைய
பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து எல்லா ஸ்கூல்லையும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சில சில ஸ்கூல்லலாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எனிவே உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து மூணு நாளைக்கு வந்து விடுமுறை வந்து கொடுக்க போகிறாங்க. இன்னும் கூடியும் உங்களோட ஸ்கூலில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ணிடுவாங்கம்மா. ஸோ உங்களுக்கு வந்து வெனஸ்டே, தேர்ஸ்டே அந்த மாதிரி டேட்டில் வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கே சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஹாப்பியாகிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ல தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து இது வந்து ஒரு அஃபீஷியல் ஆர்டர் தான். கவர்மெண்ட் படி இது வந்து ஒரு அஃபீஷியல் ஹாலிடேவோட டே தான். ஸோ ஓகேவா, அதனால வந்து பொது விடுமுறையாக வந்து அறிவிக்கப்பட்ட தேதி தான் வந்து அந்த அஞ்சாம் தேதி. பொதுவாகவே எல்லாத்துக்கும் வந்து லீவு கொடுக்குற நாள் தான். உங்கள் ஸ்கூலில் இன்னும் கூடியும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. கண்டிப்பாக வந்து விடுமுறை தான் இருக்க போகுது. இல்லை வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து கிடையாது. சில ஸ்கூலில் வந்து சொல்லியிருக்கலாம் இந்த மாதிரி வந்து மூணு நாளைக்கு வந்து விடுமுறை வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்கூல்லலாம் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்கள் ஸ்கூலில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த அறிவிப்பு பள்ளிகளுக்கு மட்டும் வந்து கிடையாது, கல்லூரிகளுக்கும் வந்து உங்களுக்கு வந்து விடுமுறை வந்து அளிக்க போகிறாங்கம்மா. ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கும் வந்து விடுமுறை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்காரு சொல்லிட்டு தான் நான் நம்புறேன். ஸோ எனிவே நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏகப்பட்ட விடுமுறை வந்து கொடுக்க போகிறாங்கம்மா. ஸோ அதை பற்றி நான் அப்கமிங் வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அதனால வந்து மறக்காமல் இன்னும் கூடியும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நான் முக்கியமாக வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு வச்சிங்க அப்படின்னா மறக்கே மறக்காமல் இப்போ வந்து பண்ணிருங்க. உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்மளோட சேனலை வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதனால எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முக்கியமாக நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா பேரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். மறக்காமல் இப்போவே வந்து பண்ணிடுங்க.